DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அரண்மனை விருந்து என்ற தலைப்பிலே ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். ஒரு அரசன் அழகிரி மலையை ஆட்சி செய்கின்றான். அந்த பிரதேசத்தை அவன் மிகவும் நேர்மையானவன், நீதியானவன், தன்னுடைய மக்களை பாதுகாப்பதிலே அக்கறையாக இருப்பான். அவர் என்ன செய்வார் என்றால், இரவில் எல்லோரும் நித்திரைக்கு போனபின் மாறு வேடத்திலே அந்த ஊரிலே என்ன பிரச்சனைகள் இருப்பது என்பதை பார்த்து கொண்டு வந்து தன்னுடைய அமைச்சர்மாருக்கு கூறுவார். அவர்கள் அவற்றை சரி செய்து விடுவார்கள். ஆகவே அந்த அரசன் அவற்றை கண்டு வந்து கூறுவதற்கு முதல் தாங்கள் சரி செய்ய வேண்டும் என்பதிலே அந்த அமைச்சர்மார்களும் இருந்தபடியால் அந்த கிராமம் மிகவும், அந்த பிரதேசம் மிகவும் அமைதியாக ஒரு நல்ல ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த அரசன் ஒவ்வொரு வருடமும் தனது பிறந்த நாளுக்கு அந்த பிரதேச மக்கள் எல்லாருக்கும் உணவு கொடுப்பது வழக்கம். அது அந்த கோயிலிலே அந்த அன்னதானம் அறுசுவை உணவுடன் எல்லோருக்கும் வழங்கப்படும். அன்றும் அவருடைய பிறந்த நாள் எல்லோரும் பெரிய வரிசையிலே நின்று அந்த அறுசுவை உணவை சாப்பிடுவதற்காக நிற்கின்றார்கள். அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற ஒரு பிச்சைக்காரன் இவனும் போய் அந்த வரிசையிலே நிற்கின்றான். இவனை பார்த்து மற்றவர்கள் அருவருக்கின்றார்கள். அதை பார்த்து கொண்ட இந்த பிச்சைக்காரன் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கின்றார். எல்லோரும் சாப்பிட்டு முடியட்டும், தான் போய் சாப்பிடுவோம் என்று ஒதுங்கி நிற்கின்றான். இவனுடைய முறை வந்து இவன் நாலு மணி போல் அங்கே சாப்பாட்டுக்கு போன போது அங்கே சாப்பாடு முடிவடைந்து விட்டது. இந்த பிச்சைக்காரன் மிகவும் மனச்சுமையோடு, அருமையான ஒரு அறுசுவை உணவை சாப்பிடலாம் என்றிருந்தேன், இந்த ஏழைக்கு அது கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சே என்று நினைச்சு கொண்டு அருகிலே இருந்த அந்த கேணிக்குள் போல் ஆஹ் போய் முகத்தை ஒரு கல் அடித்து பசி களையில் கழுவிக்கொண்டு தண்ணியை அள்ளி குடிக்கின்றார். குடித்துட்டு மேலே வந்திருந்து தனக்கு தானே புறுபுறுத்து கொண்டு கொண்டுகிறார். அட, இந்த சாப்பாடு கூட இந்த ஏழைக்கு வாய்க்கு எட்டாம போச்சே, அவ்வளவுதான் நான் செய்த அதிர்ஷ்டம், என்ற பிறப்பு அப்படியா போச்சே என்று மனம் நொந்ததை அந்த வழியாக அந்த அரசன் அந்த கோயில் பிரதேசத்தை சுற்றி வந்திருக்கும் பொழுது அவருடைய காதில் கேட்டது, என்ன நீங்க சாப்பிடவில்லையா என்று சொல்லி கேட்கின்றார். கேட்ட குரலுக்கு நிமிந்து பார்க்காம, என்னையா சாப்பாடு, இந்த உல ஊர் முழுக்க சாப்பிடுகிறது, இந்த ஏழைக்கு மட்டும் போக சாப்பாடு முடிஞ்சுது என்று சொல்லி வேதனைப்பட்ட போது பட்டுட்டு வேற அந்த பார்க்கின்ற தண்ணியிலே அந்த பிம்பம், இந்த அரசனுடைய கிரீடம் தெரிகின்றது. உடனே எழும்பி, ஐயோ அரசே, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் ஏதோ உளறிவிட்டேன் என்று சொல்கின்றான். இல்லை இல்லை, இன்று உனக்கு என்னுடனும் அரசியுடனும் இருந்து நீ அரண்மனைக்கு வா என்கின்றார். ஆகவே அரண்மனைக்கு கூட்டிக்கு சென்று அங்கே அந்த ஒரு வேலையாளிடம் சொல்கின்றார், இவரை கூட்டிக் கொண்டே குளிக்க விட்டு எனது உடுப்பில் ஒரு புது உடுப்பை கொடுத்து அவர் போட்டுக்கொண்டு வரட்டும் என்று சொல்கின்றார். இவர் அரண்மனை உணவு கூடத்திலே அரசனுடனும் அவருடைய அரசியுடனும் இருந்து ஆஹ் சாப்பிடுகின்றார். இவருக்கு முதலில் அவர்களுடன் ஒன்றாக இருந்து சாப்பிட ஒரு மாதிரி இருந்தாலும் அரசன் உற்சாகப்படுத்துகிறார். அருமையான அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு ஒரு நிம்மதி ஒரு மூச்சு விடுகின்றார். அப்பொழுது இந்த அரசன் சொல்கின்றார், நீ இனிமேல் ஆஹ் கஷ்டப்பட தேவையில்லை, பிச்சை எடுக்க தேவையில்லை, நான் சொல்லி இருக்கின்றேன் என்று ஒரு அமைச்சரை கூப்பிடுகின்றார். இன்று தொடக்கம் இந்த அரண்மனை காவலாளிகளில் ஒருவராக இவரை நியமித்து விடுங்கள், இவருடைய சம்பளத்திலே இவர் பிச்சை எடுக்காமல் மகிழ்ச்சியாக வாழட்டும் என்று சொல்லிவிடுகிறார். அங்கே அந்த பிச்சைக்காரன் அரசனுடைய காலிலே விழுந்து கும்பிடுகின்றான். ஐயா, எனக்கு நீங்கள் இவ்வாறு சாப்பாடு தந்தது மட்டுமில்ல, உடுப்பு தந்தது மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக நான் வாழ்வதற்கு எனக்கு ஒரு வேலையையும் தந்திருக்கிறீர்கள் என்று கண்ணீர் மல்க இரு கரம் கூப்பி வணங்குகின்றான். ஆம்னியர்களே, இவ்வாறான ஒரு நல்ல மன்னன் அந்த நாட்டிலே கிடைத்து விட்டால், நல்லொரு அரசு ஒன்று மக்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அமைதியாக வாழ்வார்கள். ஒவ்வொரு அரசனும் தனக்கு தான் என்று சேர்க்காமல் அந்த தன்னுடைய மக்களுடைய நலனிலே அக்கறையாக இருந்து ஒவ்வொரு அரசும் இருக்கும்போது அந்த மக்கள் நிம்மதியாக மனச்சுமையில்லாமல் வாழ்வார்கள். அதே போல அவருக்கு நாங்கள் அந்த அரசன் ஒரு காசை கொடுக்காமல் அந்த காசை அவன் செலவழித்து விடுவான். ஆகவே ஒரு வேலையை கொடுத்தால் அந்த வேலை அவனுக்கு நிரந்தரமான வாழ்க்கைக்கு வழிகோலும், அவனுடைய உழைப்புக்கு வழிகோலும் என்பதை யோசித்து செய்திருக்கிறார். இவ்வாறு ஒரு நல்ல ஒரு அரசன் திட்டமிட்டு செயற்படுவதற்கு இருந்தால் அந்த நாடு நல்ல நிலையில் இருக்கும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.